அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். இறைசக்தி மையம் சார்பாக எனது அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய இறைசக்தி மையம் என்பது ஞானிகளுடைய வம்சத்தில் வரக்கூடியது. நல்லா கவனிங்க. ஒரு கோயிலுக்கு போகிறோம், எந்த கோயிலுக்கு போனோம் மனசு அமைதியாகுது. சித்தர் சிவ சமாதிக்கு போகிறோம், மனசு அமைதியாகுது, சக்தி கிடைக்குது, சந்தோஷம் வீட்டுக்கு வந்துடுறோம். நம்ம என்ன தெய்வத்துக்கு கேட்டோம், அது நடந்துருச்சா, உடனே வந்துருச்சா, ஏன் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு கேள்விகள் போட்டு பாருங்கள். உங்களுக்கு பதில் உங்களால் உங்களுக்கே போட்டு பாருங்கள், உங்களுக்கு அது தெரியாது. நல்லா கவனிங்க. ஏன் கோயிலுக்கு சென்றால் மனசு அமைதியாகுது, சித்தர் சமாதி சென்றால் ஏன் மனசு ஒரு சக்தி கிடைக்குது என்றால், ஒரு கோயிலில் கருவறையும் சித்தர் ஜீவ சமாதியும் தீட்டா டெல்டா பிரெயின் வேவ்ஸ்னு கண்டுபிடிச்சி போட்டிருக்காங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா, பிரெயின் வேவ்ஸில் தீட்டா டெல்டா பிரெயின் வேவ்ஸ்னு பேர். இப்போ கவனிங்க, இப்போ கோயில் கட்டினது யார்? ஒரு கோயில், ஒரு சாமி, இப்போ கற்பக விநாயகர், செல்வ கணபதி, மாரியம்மன், ஆதி மாரியம்மன், சமய மாரியம்மன் அப்படின்னு எந்த தெய்வத்தை நம்ம வைக்கலாம், அதாவது எட்டிகையம்மன், ஜெயதுர்க்கை அப்படின்னு முடிவு பண்ணி அந்த தெய்வத்தை குறிப்பிட்ட இடத்த கணித்து கீழே வந்து குழி பறித்து அதில் ஸ்ரீ சக்கரம் வச்சு, அதுக்கு மேலே நவதானியம் வச்சு, அதுக்கு மேலே ஒரு கல் வச்சு, கல்லுக்கு மேலே அந்த சிலையை வச்சு மெழுகு போட்டு பூசிடுவாங்க. மேலே கோபுர கலசம், ஒரு மூல கருவறை கட்டியாச்சு. இப்போது அந்த கோயிலுக்குள்ளே அந்த கருவறை பார்த்தீங்களா, அதில் 3 விதமான சக்தி நடந்து கொள்கிறது. உங்களுக்கு தெரியாது. மைக்ரோ மேக்னெட் வேவ்ஸ்னு பேர். அதாவது இந்த பிரபஞ்சமெல்லாம் நாதத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதுக்கு பேர் அண்டநாதன் பேர். அந்த நாதம் கோபுர கலச வழியாக எங்கே என்ன மொழியோ அங்கே தான் வரும். மனிதனுக்குலாம் கிடைக்காது. பிரபஞ்ச அந்த நாதம் கிடைக்காது, பிரபஞ்ச சக்தி கிடைக்காது. அந்த சக்தி கீழே இறங்கிட்டு இருக்கு 24 மணி நேரமும். கீழே வந்து ஸ்ரீ சக்கரத்திலிருந்து அந்த அந்த ஒவ்வொரு சிலைகளையும் ஸ்ரீ சக்கரம் வச்சுருப்பாங்க. ஸ்ரீ சக்கரத்தில் வந்து மந்திர சக்தி, பீஜ மந்திர சக்தி, ஒவ்வொரு தெய்வத்துடைய சக்தி அப்படியே மின்காந்த அலைகளாக அப்படியே எவால்வ் ஆகி கொண்டிருக்கிறது. ஆச்சுங்களா? அந்த மூலஸ்தானத்தை ரவுண்டப் பண்ணிகிட்டு இருக்கு. ஸ்ரீ மகாலட்சுமி, ஹ்ரீம் புவனேஸ்வரி, சௌ முருகன், ஐம் சரஸ்வதி அப்படின்னு ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு பீஜ மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தோட சக்தி அப்படியே அந்த பூமியில் அந்த ஸ்ரீசக்கரம் மேலே அப்படியே எவால்வ் ஆகி கொண்டிருக்கிறது. ஐயர் காலையில் 6 மணிக்கு வந்து பண்டாரமோ ஐயரோ காலையில் 6 மணிக்கு வந்து 1 மணி வரையிலும், 4 மணிலேருந்து 8 மணி 9 மணி வரையிலும் ஒரு விநாயகர் சிலை வச்சுக்கோமே. ஓம் ஏகதந்தாய நமக, ஓம் கபிலாய நமக, ஓம் கஜகஜாய நமக, ஓம் கானசசாய நமக, ஓம் தூமகேதுவே நமக, ஓம் ஏரம்பாய நமக, ஓம் விகடாய நமக, ஓம் விக்னராஜாய நமக, ஓம் குரு கணபதியே நமக அப்படின்னு சொல்கிறார். பெருமாளாக இருந்தால் ஓம் நாராயண நமக, ஓம் கோவிந்தாய நமக, ஓம் கோபாலாய நமக, ஓம் விஷ்ணுவே நமோ நமக அப்படின்னு அர்ச்சனை பண்ணுறார். இப்படி சதாகாலம் 365 நாள் நடந்து கொண்டிருக்கிறதுல அந்த இடம் மந்திரம் சொல்லி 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 தாட்லெஸ் ஆயிடுச்சு அந்த இடம். அந்த இடத்துக்கு நீங்கள் தாட்ஃபுல் பிரெயினாக, உங்கள் உடம்பு தாட்ஃபுல் பிரெயினாக இருக்குது, அது தாட்லெஸ் இடமா இருக்குது. அப்போ தாட்ஃபுல் பிரெயினோட இயங்கும் ஒரு மனிதன் தாட்லெஸ்ஸான இடத்துக்கு போகும் பொழுது அந்த தாட்லெஸ் நம்மளை தாட்லெஸ் ஆக்கிடுது. அப்படியே மனசு அமைதியாகுது. அது எவ்வளோ நேரம் இருக்கும்? நாங்கள் போயிட்டு வந்தால் ஒரு 4 நாளைக்கு 5 நாளைக்கு, திருப்பதி போனால் ஒரு வாரத்துக்கு இருக்கும். கரூர் அப்போக்கப்போ பக்கத்தில் போயிட்டு வந்தோம்னா ஒரு 2 மணி நேரத்துக்கு இருக்கும். திருப்பி அந்த நம்ம வைப்ரேஷன் இருக்கும். அதே மாதிரி சித்தர் சமாதியில் அந்த ஜீவ சமாதியான ஒவ்வொரு சித்தர்களும் சதாகாலம் ஆதி நாதத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள், ஆதி பிரணவத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். அதனால் அந்த இடம் தாட்லெஸ் ஆகி இருக்கிறது. இதுதான் சித்தர் சமாதிக்கும் கோயிலுக்கும் ஒரு வித்தியாசம். அப்போ அந்த இடத்துக்கு நீங்கள் தாட்ஃபுல் பிரெயினாக இருக்கக்கூடிய நீங்கள் தாட்லெஸ்ஸான அந்த சித்தர் ஜீவ சமாதிக்கு போகும்பொழுது உங்களுக்கு மனசு அமைதி கிடைக்கிறது. அது ஒரு நாளோ 2 நாளோ 2 மணி நேரமோ திருப்பி நம்ம பிரச்சனை நம்மகிட்டே வந்துடும், மறுபடியும் அந்த டென்ஷன் வரும். இப்போ கவனிங்க, அந்த நிலைக்கு அந்த சித்தோட ஜீவ சமாதிக்கும் கோயிலுக்கு சென்றால் ஏற்படும் மன நிறைவை, மன அமைதியை நாம் இருந்த இடத்திலே பெற முடியுமா? அதே நிலையில் நாம் இருக்க வைக்க முடியுமா? இதுதான் கொஸ்டின். அதே நிலையில் இருக்க முடியும், அதாவது அந்த நிலைக்கு வர முடியும், அதே நிலையில் நாம் இருக்கலாம் என்ற உலகில் முதல் முறையாக அந்த அதி ரகசியத்தை நம்ம சொல்லி, எந்த யாருமே எனக்கு தெரிஞ்சு யூடியூப்பில் இதை பற்றி பேச எந்த குருவாக சொன்னதே இல்லை. அப்படி சொன்னால் அவங்கள ஞான குரு. என்ன சார் இப்படி சொல்லி உண்மைதான், பொய் புகழேன் சத்திய வள்ளலார் சர்ச்சையாக நான் கூறுவது அனைத்து உண்மை. கவனிய, ஒரு மனிதன் அப்பாவோட எண்ணப்பதிவு ரத்தத்தில் கலந்து உயிரணுக்கு வந்துருச்சு, அம்மாவோட எண்ணப்பதிவு ரத்தத்தில் வந்து கருமுட்டைக்கு வந்துருச்சு. ரெண்டு பேரும் அப்பா கல்யாணம் போது வயசு 29, அம்மா கல்யாணம் வயசு 21, 50 வருஷம் உணர்ச்சியில் தான் ஒரு குழந்தை கருத்தரிக்குது. சரிங்களா? இந்த குழந்தை பிறந்து வெளியே வந்தவுடன் தொப்புள் எடுத்து முடிச்சு போட்டவுடன் அந்த தொப்புள் ரத்தத்தில் செக் பண்ணி பார்த்தோம்னா அதில் 21 அம்மா அப்பாவோட எண்ண பதிவு இருக்குது. நல்லா கவனிங்க, நாம் 50 வருஷம் அம்மா அப்பா உணர்ச்சியில் காம உணர்ச்சியில் தான் எண்ண பதிவில் தான் பிறந்திருக்கோம். நம்ம உடம்புக்குள்ளே 21 அம்மா அப்பாவுடைய மேற்பட்ட அம்மா அப்பாவுடைய எண்ண பதிவு இருக்குது. இந்த ஜென்ம பதிவு தினசரி ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான எண்ண பதிவு மூளையிலே பதிஞ்சு கொண்டிருக்கிறது. இதோடு மனிதன் வாழ்கின்றான், இதோடு மனிதன் சாகின்றான், இறக்கின்றான். அப்போ இத்தனை எண்ண அலைகளோடு இருந்தால் எப்படி பிரபஞ்ச சக்தி வரும்? நீங்கள் பிரபஞ்சத்தை கேளுங்க கொடுக்கும் அப்படிங்கிறது தப்பு. யாரோ ஒருத்தர் கொடுத்துக்கலாம் பூர்வஜன்ம பிரகாரம். பிரபஞ்சம் கொடுக்காது. பிரபஞ்சத்தில் பேசணும், பிரபஞ்ச சக்தி கிடைக்கணும்னா முதல்ல நீங்கள் தாட்ஃபுல் பிரெயினாக இருக்கிறத தாட் ஃப்ரீ பிரெயினாக மாற்றணும். அப்போ தான் உங்களுக்கு பிரபஞ்ச சக்தி கிடைக்கும். அப்போ தான் மனம் அடங்கும். மனம் அடங்குற பிறகு தான் நீங்கள் மந்திரத்தை சொல்லணும், மந்திரம் உடனே வேலை செய்யும். ஆச்சுங்களா? இப்போது அந்த தாட்ஃபுல் பிரெயினாக இருக்கக்கூடிய நாம் தாட் ஃப்ரீ பிரெயின் ஆக்கிறதுக்கு அரை மணி நேரத்தில் ஆக்கிடுவோம். அந்த தாட்ஃபுல் பிரெயின் இருக்கிறவங்க எப்பொழுதுமே தாட்லெஸ்ஸாக ஃப்ரீயாக இருக்கக்கூடிய அதி ரகசியத்தை உங்களுக்கு கற்றுத் தருகிறோம். இந்த வித்தை உலகத்தில் இல்லை. நீங்கள் எந்த கோயில் போன்ற அவசியம், வீட்டில் இருந்தபடியே ஒரு கோயிலுக்கும் சித்தர் சமாதிக்கும் சென்றால் ஏற்படும் மன அமைதி, மனநிறைவு, மனசக்தியை வேண்டது கிடைச்சது என்பதை நீங்கள் வீட்டில் இருந்த இடத்திலேயே பெற வைக்கக்கூடிய ஒரு கலைதான் ஆதி பிரணவ வாசியோகமாகும். இது 3000 ஒளி வேகம் இருக்கக்கூடிய ஆதி பிரணவ யோக ஞான சித்தர் அருளால், என்னுடைய மகா குரு அருள், ஞான குரு அருளால், என் அனுபூதி அருளால் உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் மன அமைதியுடன் வாழ கோயிலுக்கு சென்றால் ஜீவசமாதி ஏற்படும் அந்த சக்தியை, மனநிறைவை இருந்த இடத்திலேயே பெற வைக்க செய்ய முடியும். மேலும் இறைசக்தி மையம் 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக.